சிம்மராசி என்பர்களே, சிம்மராசி என்ன சார் சொல்கிறது, லக்கிலேயே பிறந்து லக்கிலேயே வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவங்க. நீங்கள் எப்போவுமே லக்கில் மட்டுமே ஜாலியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு தருணம் தான் அப்படின்னே சொல்லலாம். சார் நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்ம ராசிக்காரன் கோவக்காரன், சிம்ம ராசிக்காரனா அவன் இருந்தானா அந்த வீட்டில் மற்றவங்களாம் என்ன பவர் இருக்குது, அவர் தான் மிகப்பெரிய பவர் அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மைதான். இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் அள்ளித்தரக்கூடிய ராசி இந்த சிம்ம ராசிக்கு. கடவுளினுடைய ஒரு ஃப்ரெண்டு இந்த சிம்மராசி. யாருக்கு வேணாலும் யோசிப்பாங்க, ஆனால் ஃப்ரெண்டுக்கு மட்டும் அள்ளி கொடுப்பாங்க. புறா புறா பார்த்துலாண்டா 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 உனக்கு என்ன கணக்கு பார்த்துலாம் தான் புடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கடவுள் வந்து நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு ராசி இந்த சிம்மராசி. அதே மாதிரி அப்பப்போ சின்ன சின்ன வச்சு செய்யும் பார்த்தீங்களா, ஃப்ரெண்டுங்க பார்க்குறதுக்கு இவன் தான் சார் வச்சு செஞ்சு விட்டு போயிட்டா சார் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல. ஒரு விளையாட்டாக ஒரு சின்ன விஷயங்கள் செஞ்சுட்டு போவோம். அதுக்கப்புறமேட்டு இருந்தாலும் ஃப்ரெண்டை நம்ம விட போகிறதில்ல, அந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்குவோம்ல, அவனும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கணும் அவனும் நல்லா வளர்ந்து வரணும்னு நினைப்போம் பார்த்தீங்களா. அந்த மாதிரி கடவுளுக்கு பிடித்த ஒரு ராசி இந்த சிம்மராசி. சிம்மராசியை பொறுத்தவரை இந்த இரண்டு வார காலங்கள் மிக மகிழ்ச்சியான ஒரு காலங்களாக இருக்கும் போது சின்ன சின்ன விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஆல்டராக இருக்கணும். அது என்ன அப்படின்னு சொல்ல போகிறேன், ஒரு மிகப்பெரிய ஃபினான்ஷியல் ட்ராப்பும் வந்து மறுபடியும் சரியாகும். அந்த ட்ராப் வந்து மறுபடியும் சரியாகி மேலே வந்துடும். எப்பயும் போல் ரெகுலரான வருமானம், அதை விட அதிக வருமானமே வரும். ஸோ அதுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க, கீழே வந்து ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்பர் பாருங்கள், அதிலேயே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த ஒரு கருத்தாக இருந்தாலும் சரி, இது எந்தெந்த விஷயங்களுக்கு செட் ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன், கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. பிரபல ஜோதிடம் நம்பர் தான் கொடுத்துருக்கேன். திருமணம் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், காதல் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த வகையில் பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் தீர்வு வச்சுருக்காரு. நீங்கள் ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப உங்களால் வெளியவே பேச முடியல இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் அப்படின்னாலும் எல்லா விஷயத்துக்குமே சீக்கிரட்டான சில விஷயங்களை வந்து செஞ்சு கொடுக்குறாருங்க. நீங்கள் ஜஸ்ட் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து ஃபோன் மூலமாக அவர்கிட்ட பேசி தீர்த்துக்கலாம். நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸும் அரசியல் பிரமுகர்களும் இவர்கிட்ட ஜோதிடம் பார்த்துட்ருக்காங்க. எல்லா விஷயமுமே அவர் வந்து சீக்கிரட்டாக மெயின்டைன் பண்ணி அவங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காரு. ஸோ இந்த விஷயங்கள் உங்களுக்கும் வேணும் அப்படிங்கிற விஷயத்தில் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு உங்களோட பிறந்த நேரமும் தேதியும் இருந்தால் போதுங்க. உங்களோட நேமு, பிறந்த நேரம், தேதி, உங்களோட லைஃப் அப்படியே அக்குவே ராணி வர சொல்லிடுவார். அவ்வளோ அக்யூரேட்டாக பண்ணுவாங்க. ஸோ ஜஸ்ட் ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வாழ்நாளில் மிகப்பெரிய கஷ்டங்களை சந்தித்து இந்த சிம்மராசி அப்படின்னு சொன்னால் அது ஈடாகாது. காரணம் என்ன அப்படின்னா, கஷ்டங்கள் அப்படிங்கிறது இவங்களோட லைஃப்பில் இருந்திருக்கும். ஆனால் அதை விட அதிகமாக மகிழ்ச்சியை வந்து இவங்க வந்து விரும்பி விரும்பி போய் தேடி எடுப்பாங்க. அந்த மகிழ்ச்சிக்கு முன்னாடி எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. அந்த மகிழ்ச்சி தேவை, கண்டிப்பாக நம்ம வந்து செய்யணும். அப்படி தான் போகிற போக்கில் ஒரு விஷயத்தை அடிச்சுட்டு போவாங்க, அது ஏதோ ஒரு வகையில் லக்காக வந்து முடிஞ்சிடும். போகிற போக்கில் ஒருத்தனை ஒரு இடத்துல ஏதோ ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அது ஸ்டார்டிங்கில் ஒன்றுமே இல்லாமல் இருந்திருக்கும். பயங்கரமாக பார்த்தா அவருக்கு பயங்கர லக்காக வந்திருக்கும். அதுவும் குறிப்பிட்ட காலகட்டங்களில் இப்போ சமீபத்தில் நிறைய வருமானம் தரக்கூடிய ஒரு ராசியாக இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருந்திருக்கும். சார் அப்படியே போய் சொல்கிறீங்க, அப்படியே தப்பு சொல்கிறீங்க, நீ சொல்கிறதுல ஒரு பர்சன்டேஜ் கூட உண்மை இல்லை. இப்போ கமெண்ட் செக்ஷனில் ஒரு ரெண்டு மூணு பேர் சொல்லியிருப்பீங்க. சார் இப்போவும் சொல்கிறேன், சிம்ம ராசிக்கு இப்போ வந்து வருமானம் அதிகமாக தரக்கூடிய நேரம். உங்களுக்கு வருமானம் கம்மியாக வந்துட்டுருக்கு அப்படின்னா உங்களுடைய லொக்கேஷன் அண்ட் கூட இருக்கக்கூடிய மற்ற ராசிகளை நீங்கள் வந்து கணக்கு போடணும். நீங்கள் உங்களோட ஒய்ஃபு இல்லை ஹஸ்பண்டு இல்லை நீங்கள் உங்களோட குழந்தைகள் இல்லை உங்களோட தாய் தந்தை இருக்கக்கூடிய ராசிகள் உங்களோட இணைந்து இருக்கும்போது உங்களை விட அதிகமாக செயல்படக்கூடிய ராசிகள் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எவ்வளோ தான் வருமானம் வந்தாலும் அதை வந்து அது கொஞ்சம் சரி பண்ணுறது தான் பார்க்கும். அதாவது நீங்கள் வந்து பால் இருக்குங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்கிற தண்ணி ரெண்டும் சம அளவு இருந்தால் உங்கள் பாலோட நிறம் வந்து வெளியே தெரியும். தண்ணி அதிகமாகி போச்சு, அந்த ராசி இதை விட வீரியம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது ஒரு குடம் இது ஒரு டம்ளர் பால் தெரியுமா? அதில் பால் இருக்குன்னு தெரியும், பால் தெரியுமா? தெரியாது. அந்த மாதிரி தான் ராசியை பொறுத்த வரைக்கும். இப்போ இந்த இவங்களாம் வந்து தனிப்படையான ஜோதிடம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அந்த மாதிரி ஆளுங்க நீங்கள் கண்டிப்பாக ஜாதகம் பார்த்தே ஆகணும். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வருமானம் வரக்கூடிய டைம்னு சொல்றீங்க சார், ஆனால் வருமானம் தான் இல்லை, நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறவங்களாம் ரொம்ப பார்த்துருக்க வேண்டிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சார் நிறையா வருமானம் வந்துகிட்டே இருக்குது, ஆனால் ஓரளவு பரவாயில்லையா இருக்குது. சமீபத்தில் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக உங்களுக்கு சின்ன சின்ன ட்ராபேக் உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பணமின்மை, பண பிரச்சனையினால உங்களுக்கு வந்து டவுனாக ஏறக்கூடிய ஒரு நேரமாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அந்த டவுன் ஏன் அப்படின்னா குறிப்பிட்ட காலகட்டத்தில் கிரக பயிற்சி நடந்துட்டு இருக்குங்க. இந்த கிரக பயிற்சியின் மூலமாக சில பார்வைகள் அப்படியே திரும்பக்கூடிய ஒரு நேரம். ஒரு ஒரு மாத காலம் இரண்டு மாத காலம் அப்படியே லைட்டாக அப்படியே டேர்ன் ஆகுங்க. உங்களுக்கு வந்து இப்போவே பார்த்தீங்கன்னா நிறையா செலவு பண்ணியிருப்பீங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு பண்ணியிருப்பீங்க. சுப செலவு தான், ஒன்றும் பெரிய இஷ்யூஸ்லாம் ஆகாதுங்க. இந்த சுப செலவு மூலமாக நிறைய வருமானம் வருது அப்படின்னு ஒரு தொழில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லையா நிறைய ஒரு தொழில் ரீதியான விஷயங்கள் பண்ண போகிறீங்க, இல்லை ஜோதிட ரீதியான விஷயங்கள்னால கேட்டு ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போ போட போகிறோம், லேண்ட்லேயோ இல்லை கார்லேயோ வீடுலேயோ ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் போடலாம் அப்படின்னு பண்ணிட்டு இருப்பீங்க. டக்குன்னு நடுவில் வந்து ஒரு பண ட்ராப் வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்களாக சந்திச்சிருப்பீங்க. சார் என்ன சார் பணம் வர வேண்டியிருக்கு வரல, நல்லா வருமானம் வந்துருச்சு, ஒரு பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் லாக் ஆகிருக்கு, நல்லா ஒரு தென்பட்டுட்டு இருந்தது, ஒரு அமௌண்ட் வர மாதிரி இருந்தது, வரலை சார் என்னன்னே தெரியல அப்படின்னு இருப்பீங்க. குறிப்பிட்ட காலகட்டம் கொஞ்சம் அப்படி தாங்க இருக்கும். இந்த இரண்டு மாத காலங்கள் வந்து உங்களுக்கு கொஞ்சம் ட்ராப் ஆகி கொஞ்சம் மேலே ஏறக்கூடிய நேரம். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை ஃபினான்ஷியல் விஷயத்தை சம்மந்தப்பட்ட வரைக்கும். இதெல்லாம் ஓகே சார். இதை விட என்ன ஒன்று, உடல் ரீதியான விஷயங்களில் கவனம் தேவை. நல்லா பாத்ரூம் இது பண்ணுறது, உடல் ரீதியான விஷயங்கள்லாம் என்ன பாத்ரூம் சார் இது தப்பாக சொல்கிறீங்களா அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அதிகமாக வந்து குடல் ரீதியான விஷயங்கள், நீங்கள் சாப்பிட்ற விஷயமா இருக்கட்டும், குடல் சம்மந்தப்பட்டதாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வந்து வெளி வெளியிடங்களுக்கு போகக்கூடிய ஒரு இதாக இருக்கட்டும், மலக்குடல் விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களில் அதிகமாக வந்து கவனம் செலுத்த வேண்டிய ஒரு நேரம். நல்ல உணவு எடுத்துக்கோங்க, நல்ல பழங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. என்ன சார் இவ்வளோ ஓப்பனாக பேசுகிறீங்க அப்படின்லாம் நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்க வேண்டாங்க. இதெல்லாம் நல்ல ஜோதிட ரீதியாக குடல் ரீதியான விஷயங்கள், இரத்த ஓட்டங்கள் ரீதியான விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய நேரம். அதனால தான் அதை வந்து தெளிவாக சொல்கிறாங்க, மலக்குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நிறையா இதில் வந்து சொல்லியிருப்பாங்க ஜோதிட ரீதியான விஷயங்களில் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து மெயினாக வந்து சொல்லியிருப்பாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை சம்மந்தப்பட்ட விஷயங்களை வச்சு மெயினாக பேசுகிறாங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கமின்மை அப்படி இருக்குது அப்படின்னா தலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு இதாக இருக்குது அப்படின்னு அர்த்தங்க. தூக்கமின்மை அதிகமாக ஆச்சு அப்படின்னாவே மனோபாவம் மாறக்கூடிய நேரம், கோபங்கள் அதிகமாக வரக்கூடிய நேரமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து உடல் ரீதியான விஷயங்கள், உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளியூருக்கு ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த இடத்துல உணவு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் சரி பண்ணீங்க அப்படின்னா குடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் சரி பண்ணிடுவாங்க. ஸோ வாமிட்டிங் வர்றது, இந்த பாத்ரூம் மோஷன், இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உடனே டாக்டர் பாருங்கள். சிறுநீரக இதெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா உடனே டாக்டர் பார்த்துருங்க. அப்படி பார்த்துட்டு உடனே சரி பண்ணி கொஞ்சம் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இந்த ரத்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். உடல் ரீதியாக நல்ல ஒரு வலுவாக இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இது வந்து பண ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சொல்லியாச்சுங்க. இன்னொரு ரீதியான விஷயங்கள், வாகன ரீதியான விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க.
வாகனம் வாங்க போகிறீங்க, இந்த வாகனம் ஏற்கனவே செகண்ட் ஹேண்டாக வாங்கியிருக்கீங்க, டாக்குமெண்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள் சரி பாருங்கள். புதுசாக வாகனம் சொல்லியிருக்கீங்க, அதில் ஒரு சின்ன இது வண்டி லோடு எடுத்துகிட்டு வந்துருப்பாங்க போல், அதை லைட்டாக மோதி இருக்குது, அதை நான் கவனிக்கல சார் வாங்கிட்டேன், அதை நீங்கள் போய் கேட்டிங்க அப்படின்னா இதுதான் சார் சரி பண்ணிக்கலாம் ஒன்றும் ப்ராப்ளம்னு சொல்லி சொல்லி உங்களை வந்து அலக்கடிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வாகனம் ஓட்டிகிட்டு போகிறீங்க, இல்லை உங்களோட வாகனத்தை வேறவங்ககிட்ட கொடுத்து நீங்கள் எங்கேயோ போயிட்டாருன்னு சொன்னால் ஃப்ரெண்டு அதனால் கொடுத்தோம், வேறு ஒருத்தன் வண்டி ஓட்டும் போது நீங்கள் உட்காந்துட்டு போகிறீங்க, வேற வந்துட்டு லிஃப்ட் கேட்டு நீங்கள் போகிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ வாகன விஷயங்களில் இந்த சிம்மராசிக்காரர்கள் இந்த இரண்டு வார காலங்கள்லேருந்து இரண்டு மாத காலங்கள் வரைக்கும் கொஞ்சம் கவனம் தேவை. சரி சார், இதை தாண்டி வேறு என்ன விஷயங்கள் நம்ம கவனமாக இருக்கணும், எதை செய்யணும் செய்யக்கூடாது? டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல. டாக்குமெண்ட் ரீதியான விஷயம் கொஞ்சம் கவனமாக இருந்துச்சு அப்படின்னா போதுமானதுங்க. லேண்டு வாங்கலாம், வீடு வாங்கலாம், அதே மாதிரி நகை வாங்கலாம், இது எல்லாமே வாங்கக்கூடிய நேரம். சார் நகை விற்கிற ரேட்டுலாம் எங்கே சார் வாங்க முடியுது? சார் இந்த சிம்மராசி பொறுத்த வரைக்கும் பீக்கில் அமௌண்ட் வந்து பீக்கில் இருக்கும்போது தான் போய் எதுவுமே வாங்குவாங்க. பெரிய ஒரு பட்ஜெட்டாக இருக்கும், அப்போ தான் போய் வாங்குவாங்க. ஏன்னா அப்போ தான் இவங்க கை காசு கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் தான் போய் வாங்குவாங்க. அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. என்ன தான் இருந்தாலும் கடவுள் கைவிடாத ஒரு ராசி இந்த சிம்மராசி. உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இருந்தால் பணம் குடி பாரு, கையில் கொஞ்சம் அமௌண்ட் இருந்துச்சு வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து ஏதோ ஒரு வகையில் வாங்குவாங்க. சார் செலவுக்கே பணம் இல்லை, சேவிங்ஸில் எங்கே போய் வைக்கிறது, எங்கே நகையெல்லாம் வாங்குறது, ஏன் சார் விளையாடிட்டு இருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க. கவலையப்படாதீங்க சார். இந்த சிம்மராசி மட்டும் எதிர்பாராத அளவுக்கு பணம் வரும், எதிர்பாராத நேரத்தில் தான் பணம் வரும். ஸோ அப்படி தான் இது வந்து நீங்கள் எப்போ கோவப்படுறீங்கன்னு மற்றவனுக்கு தெரியாதுல்ல, அதே மாதிரி நீங்கள் எப்போ மகிழ்ச்சியாக இருப்பீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. அதே மாதிரி தான் உங்கள் கையில் எப்போ பணம் வரும்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் அந்த பணம் வந்தால் அதை நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் உங்கள் கையில் வந்து பணம் சொல்லணும். ஏதோ ஒரு வகையில் நீங்கள் வந்து உங்களை வந்து மெயின்டைன் பண்ணி மூவ் பண்ணிகிட்டே இருப்பீங்க. பணம் பார்த்தா வருமானமே வராத மாதிரி இருக்கும், வருமானமே உங்களுக்கு ரெகுலராக இல்லாத மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு வகையில் நல்ல வருமானத்தை கொடுத்து, நல்ல லாபத்தை கொடுத்து, நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு எனர்ஜிட்டியாக உங்களை வந்து வாழ வச்சுட்டே இருக்கக்கூடியது கடவுளினுடைய ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தால் மட்டுமே. இப்போ நீங்கள் வணங்க வேண்டியது லக்ஷ்மி நரசிம்மர். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுட்டு தினம் தினம் டே வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை அப்படிலாம் கிடையாது, தினம் தினம் சொல்லுங்கள் ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி, ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை போற்றி அப்படின்னு தினம் தினம் வணங்குங்க. இதன் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். உணவு ரீதியான விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. சும்மா யூடியூப்பில் தான் சொல்கிறாங்க இதெல்லாம் என்ன பெரிய விஷயம் அப்படின்ட்டு கண்ட இடத்துல சாப்பிட்றதோ இல்லை இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. இப்போ வெயில் காலங்கள் இந்த மழை காலங்கள் அப்படிலாம் இருக்குது அப்படின்னா அது தகுந்தாற் போல் உணவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வெயில் காலமாக உணவு, பழங்கள், இந்த மாதிரி நீர் ஆகாரங்கள் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அதன் மூலமாக உடலுக்கு நல்ல சக்தி கிடைக்கும், உடலுக்கு நல்ல ஆற்றல் கிடைக்கும். அதன் மூலமாக உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுதான் உங்களுக்கு முக்கியமாக சொல்ல வேண்டியதுங்க. வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தாண்டி வந்த இந்த ராசி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காம விட்டதுனால நிறைய கஷ்டங்கள் நீங்கள் வந்து கடந்திருப்பீங்க. அதே மாதிரி நிறைய கஷ்டங்கள் ஆனதுக்கு காரணமும் அந்த சின்ன சின்ன விஷயத்தை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணதுனால தான். ஸோ அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. பண ரீதியான விஷயங்கள் வரும், அடுத்த நாள் வந்து சரியாகும், மறுபடியும் அடுத்த நாள் வந்துடும், அதனால் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அதையே மெயின்டைன் பண்ணிட்டு தூக்கம் மெயினால எந்த ஒரு பிரச்சனையும் தூக்கம் இல்லாமல் இருக்காதிங்க. நன்மைகள் தரக்கூடிய நேரம் தான். சின்ன ட்ராப்பு வந்து மேலே ஏறி மறுபடியும் லாபம் தரக்கூடிய நேரம். அதனால் எதையும் மைண்டில் போட்டு குழப்பிக்க வேண்டாம். பல நன்மைகள் கிடைக்கிறதுக்கு கிடைப்பதற்கு இறை வழிபாடு கண்டிப்பாக தேவை, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. ஸோ அதனால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு மூணு குழந்தைகளுக்கு சாப்பாடு போடுங்க, நிறைய பேர் பார்த்துக்கோங்க. உங்களோட பெற்றவங்க பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் உணவளிங்க. அதன் மூலமாக பல நன்மைகள் கிடைக்கும், கடவுளினுடைய ஆசை அதிகமாக கிடைக்கும். ஸோ இதன் மூலமாக பல நன்மைகள் உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற ராசிக்காரர்களுக்கும் கிடைக்கும். எப்படி சார் நீங்கள் செய்கிறதுனால மற்ற ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இப்போது மற்ற ராசிக்காரர்களுக்கு உங்களோட வலுவான ஜா இது இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அது உங்களை தாக்குதில்லை. அதே மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய புண்ணியத்தினால் நீங்களும் நல்லா இருப்பீங்க, உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். நாம் செய்யக்கூடிய புண்ணியத்தினால் நாமளும் நல்லா இருப்போம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க நல்லா இருப்பாங்க. இதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஜாதகத்தை தாண்டி புண்ணியம் வந்து பேசும். ஸோ புண்ணியம் வந்து நல்லபடியாக வந்து வாழ வைக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்கும், உடலுக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்கும், நீண்ட ஆயுளை கொடுக்கும். இதுதான் வந்து முக்கியமான ஒரு விஷயங்க. இது நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறதுல தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.